ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்புக்குரியவர்கள், நீங்கள் யாவரும் நலமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருங்க. உங்களுக்காக கர்த்தர் அநேக அற்புதங்களை செய்து கொண்டே வருகிறார். இன்னைக்கு கூட ஒரு அற்புதம் நடக்க போகுது. ஆமா போங்க, எத்தனை வருஷமா நான் காத்திருக்கேன் தெரியுமா? எனக்கு என்ன அற்புதம் நடந்துச்சு? ஒரு அற்புதமும் நடக்கலையே. என்னமோ நீங்க இப்போ வந்துட்டு உங்களுக்கு அற்புதம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தானே உங்க மனசு கேள்வி கேட்குது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, ஏசப்பா சொல்லி இருக்கிறத தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? முப்பத்தெட்டு வருஷமா ஒரு மனுஷன் காத்துக்கிட்டே இருக்கிறான். குளம் எப்பொழுது கலங்கும், என்னை யார் இறக்கி விடுவா, ஒரு துருளையே என்னை இறக்கி விடுறதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த குளத்தின் அருகே முப்பத்தெட்டு வருஷமா ஒருத்தன் காத்திருக்கிறான். நாம என்ன பண்றோம்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் காத்து இருந்துட்டே நமக்கு இவ்வளோ வேதனையா இருக்கு. நான் இத்தனை வருஷம் காத்து இருக்கிறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, ஆச்சா பூச்சான்னு நம்ம என்ன செஞ்சிடறோம்? டென்ஷன் ஆயிடுறோம். இங்க பாருங்க, அந்த குளத்தை கலக்கும் பொழுது தேவதூதன் வந்து அந்த குளத்தை கலக்குவாப்ல, சரியா? அப்போ யார் முதல்ல இறங்கி அந்த குளத்துக்குள்ள முங்குறாங்களோ அவங்க சுகம் பெற்று வெளியே வருவாங்க. இப்படி முதலாவது முங்குகிறவர்கள் பாக்கியவான்கள். ஆனா இவன் படுத்த படுக்கையில இருக்கான். இவனுக்கு வந்து யாராவது ஹெல்ப் இல்லைன்னா முங்க முடியாது. யாராவது தூக்கிட்டு போய் அந்த குளம் கலங்கும் பொழுது முதல் முதல்ல தேவதூதன் கலக்கும் பொழுது இவங்க போய் என்ன செய்யணும்? உள்ள இறங்கணும், சரியா? அப்படி முதல்ல கொண்டு போய் இவனை இறக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை, யாருமே இல்லை, ஹெல்ப் பண்றதுக்கு யாருமே இல்லை. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, சரி ஒரு மாசத்துக்கு முப்பது நாள், வருஷத்துக்கு எத்தனை நாள்? அப்போ முப்பத்தெட்டு வருஷத்துக்கு எத்தனை நாள்னு யோசிச்சு பாருங்க. முப்பத்தி எட்டு வருஷம் அவன் அவ்வளோ பொறுமையா காத்திருந்தான். ஆனா நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? கொஞ்ச நாள் காத்திருக்கிறதுக்குள்ளே நமக்கு எப்படி வந்துடுது? டென்ஷன் ஆயிடுது இல்லையா? ஆமா, என்னத்த எத்தனை வருஷமா காத்துக்கிட்டு இருக்கிறேன், எத்தனை வருஷமா ஃபாஸ்டிங் இருக்கிறேன், எத்தனை வருஷமா நான் ஆண்டவரே ஆண்டவரேன்னு அவரை தேடுறேன், ஆனா கர்த்தர் எனக்கு இறக்கம் பாராட்டவே மாட்டேங்கிறார். அப்புறம் நான் மட்டும் எதுக்கு அவர்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருக்கணும் இல்லையா? அப்படி டென்ஷன் ஆகுது. ம் ஒரு சிலர் உடனே என்ன சொல்றாங்க தெரியுமா? நீ ஏசு ஏசுன்னு ஏசு கோயிலுக்கு போனதுனால தான் உனக்கு இந்த கஷ்டம், அதனால நீ என்ன பண்ணு, ஏசு கோயிலுக்கு போறதை நிறுத்திட்டு நாங்க சொல்ற இடத்துக்கு வா, உனக்கு நல்ல ஆசீர்வாதம் வரும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. உடனே மனசு என்ன சொல்லுது? ஒரு வேளை அப்படி போனாலாவது நமக்கு நன்மை கிடைக்குமோ அப்படின்னு நினைக்குதுல்ல. கர்த்தர் இன்னைக்கு எச்சரிக்கிறாரு, அப்படி நினைக்காதீங்க மகளே, அப்படி போகாதீங்க மகனே. தேவன் இன்னைக்கு என்ன சொல்றாரு தெரியுமா? நான் என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போகிறேன், நானே இறங்கி வந்து ஆசீர்வதிப்பேன். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்க. அவரே வருவார்.
இந்த முப்பத்தெட்டு வருஷமா குளத்தை தேவதூதன் கலக்குவாரு, நம்ம இறங்கி போயிடலாம், யாராவது நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டே இருக்கிறாரு. படுத்து படுக்க படுத்த படுக்கையா இருக்கிறாரு. யாருமே ஹெல்ப் பண்ணலை. சரியா? ஆனா அவர் நம்பிக்கை இழந்து போகலை. அட இனிமே எதுக்கு நான் இங்கே இருக்கணும், ஆ எனக்கு பின்னாடி வந்தவங்களாம் சுகமாயி சுகமாயி போயிட்டே இருக்கிறாங்க, நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், நான் கத்துறேன் கதறேன், ஒருத்தர் கூட என்ன செய்யல, என் சத்தத்தை கேட்கல, எனக்கு உதவி செய்ய ஒருத்தர் கூட வரல. அவருடைய உள்ளம் எப்படி உடைக்கப்பட்டிருக்கும் தெரியுமா? ம் அவர் கண் எதிரில் அத்தனை பேர் சுகம் பெற்று போறாங்க. கண் எதிரில் அத்தனை பேர் சுகம் பெற்று சுகம் பெற்று அப்படியே எந்திரிச்சு சந்தோஷமா போறாங்க, தேவனை பாடிக்கிட்டே போறாங்க. இவர் பாக்குறாரு, கர்த்தரையே நான் நம்பி இருக்கிறேனே, இந்த தேவதூதன் குளத்தை கலக்கும் பொழுது என்னையும் இந்த இடத்துல இருந்து தூக்கி அதுல முதலாவது கொண்டு போய் விட்டு நானும் சுகம் பெற்று இதே போல தேவனை மகிமைப்படுத்திட்டு போகணும்னு காத்திருக்கிறேனே, எனக்கு ஏன் கிடைக்கல? அவருடைய உள்ளம் அப்படி அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. யார் யாருக்கெல்லாமோ அந்த கிருபை கிடைக்குதே, எனக்கு அந்த கிருபை வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இன்னைக்கு உங்க கிருபையை இழந்து விடாதீங்க. தேவன் உங்களை தேடி வந்திருக்கிறாரு. கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் இந்த நபர் மீது நான் பிறக்கும் முன்பே திட்டம் வைத்து விட்டேன். யார் மேல? முப்பத்தெட்டு வருஷமா இந்த குளத்தின் அருகே இருக்கிறான் இல்லையா, அவன் மேல தேவன் திட்டம் வைச்சிருக்கிறார். யார்? அவருடைய ஏக சுதனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புறதுக்கு முன்பாகவே அந்த மனுஷனை குறித்து ஒரு திட்டம் வச்சுட்டாங்க. நம்ம அப்பா அவர் சொல்றாரு, மற்றவங்களுக்கெல்லாம் தேவதூதன் கலக்கினா மனுஷன் இறக்கி விட்டான், ஆனா தேவகுமாரனே இறங்கி வந்தார். ஹல்லேலூயா! எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு அற்புதம் நடக்க போகுது. தேவகுமாரனே இறங்கி வரப்போகிறார். தேவகுமாரனே இறங்கி வரப்போகிறார். தேவகுமாரனாகிய இயேசு உங்க வீட்டுக்கு வரப்போகிறார். தேவகுமாரனாகிய இயேசு உன்னை தேடி வருகிறார். ஹல்லேலூயா. ஒருவேளை இத்தனை ஆண்டு நான் காத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு எதுவுமே கிடைக்கலையேன்னு சொல்லிட்டு உங்க உள்ளம் அப்படியே அங்கலாய்ச்சிக்கிட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். தெரியுது எனக்கு. நான் இத்தனை வருஷம் சர்ச்சுக்கு போகிறேன், நான் ஆண்டவர்கிட்ட விலகவே இல்லை, நான் இவ்வளவுதான் நான் ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக இருக்கணும்னு வாழ்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. அருமையான மகனே, அருமையான மகளே, இன்னைக்கு தேவகுமாரனாகிய இயேசு உங்க வீட்டுக்குள்ள உங்களை பார்க்க, உங்களுக்கு அற்புதம் செய்ய வருகிறார். ஹல்லேலூயா.
அப்படிதான் அந்த பிளான் போடப்பட்டுருச்சு பரலோக ராஜ்யத்துல. எப்படின்னா இவங்க காத்துட்டே இருக்கிறாங்க, சரியா? முப்பத்தெட்டு வருஷமா காத்துட்டே இருக்கிறாங்க. அங்க பிளான் போட்டாச்சு, தேவகுமாரனா இயேசு கிறிஸ்து இந்த அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்படி இயேசு அந்த மனுஷனை தேடி போறாரு பார்த்துக்கோங்க. அந்த குளத்து பக்கத்துல போயாச்சு. அவன் படுத்த படுக்கையில தான் இருக்கிறான். முப்பத்தெட்டு வருஷம் ஆயிடுச்சு, எந்த மாற்றமும் இல்லை, ரியாக்ஷன் கொஞ்சம் கூட இல்லை. அவன் பக்கத்துல போயிட்டு இயேசு ஒரு கேள்வி கேட்குறாரு, நீ சுகம் பெற விரும்புகிறாயா? நானா இருந்தா நீங்களா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? யார் யா நீ, முப்பத்தெட்டு வருஷம் எங்கேயா போன, இப்போ வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, இனிமேல் நான் சுகம் பெற்று என்ன செய்ய போறேன் அப்படின்னு இருப்போம், டென்ஷன் ஆயிருப்போம். ஆனா அவரு அழகான ஒரு பதிலை சொல்றாரு, இந்த குளம் கலக்கப்படும் பொழுது என்னை முதலாவது இறக்கி விடுறதுக்கு ஒருத்தர் கூட இல்லை. எவ்வளோ வேதனை பாருங்க. இன்னைக்கு கூட நீங்க இதே வேதனையில தான் இருக்கிறீங்க. உங்களுக்கு யாராவது உதவி செஞ்சிருந்தா நீங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். அருமையானவர்களே, ஒரு அருமையான சகோதரி எனக்கு தெரியும். அவங்க மக, அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு. அவங்க ஹஸ்பண்ட் கைவிட்டுட்டு போயிட்டாங்க. இந்த சகோதரி தன்னுடைய கூட பிறந்தவங்க கிட்ட கெஞ்சுறாங்க, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன், என் மகளுக்கு பிஎஸ்சி நர்சிங் படிக்கிறதுக்கு இடம் கிடச்சிருக்கு, அதில் ஃபீஸ் கட்ட சொல்கிறாங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணலை, யாருக்குமே மனசு வரல. அந்த பிள்ளைக்கு தரவே மாட்டேன்ட்டாங்க காசு. அப்புறம் அந்த சகோதரி ஒவ்வொருத்தர் வீடு வீடா ஏறி இறங்கி பிச்சை எடுத்து அந்த பிள்ளைய படிக்க வச்சாங்க. என் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு கூட நீங்க இதே சூழ்நிலையில இருக்கலாம். உங்களுக்கு காசு தர்றதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு, உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கு. நாங்க எதுக்கு உதவி செய்யணும்? உன் சூழ்நிலைக்கு நீ தான் காரணம், நாங்க காரணம் கிடையாது. நாங்க எதுக்கு உதவி செய்யணும் உனக்கு? நாங்களாம் செய்ய முடியாது. எப்படியெல்லாம் பேசுறாங்க பாத்தீங்களாமா? ஆ? இதுதான் உலகம். பட்டு சேலை எடுப்பாங்க பத்தாயிரம் இருபதாயிரம்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க ஆசையா என் பிள்ளைய படிக்க வைக்கணும்னு எனக்கு காசு தாங்கன்னு கேட்டா, அச்சோ இப்போ எங்கிட்ட பணமே இல்லைப்பா அப்படி சொல்லிடுறாங்க. ம், அவங்களோட உண்மையில பணம் இல்லாம தான் போகுது. என் எதை சொல்றோமோ அதானே நடக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. பிரியமானவர்களே, இவனை இறக்கி விடுறதுக்கு ஒருத்தருக்கு கூட மனசு வரல. கதறான், கெஞ்சுறான், ஒவ்வொருத்தரையா பார்த்து பார்த்து கெஞ்சுறான், எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்க, எனக்கு உதவி செய்யுங்கன்னு. ம், முப்பத்தெட்டு வருஷம் எப்படி இருந்திருக்கும் பாருங்க.
என் அன்பு பிள்ளையே, நீங்கள் கூட இப்போ அப்படிதான் யோசிச்சுட்டே இருக்கீங்க. நானும் அப்படிதான் அந்த நிலமையில தான் இருக்கேன். எனக்கும் யாருமே உதவி செய்ய மாட்டேங்காங்க. எனக்கு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும், என் பிள்ளைக்கு உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும், நல்ல பதவியில் இருக்கிறாங்க, ஒரு ரெக்கமெண்டேஷன் லெட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நல்ல காசுல இருக்குது, கோடி கோடியாக பேங்க்ல பேலன்ஸ் வச்சுருக்காங்க, ஆனால் என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு ஐயாயிரம் தர மாட்டேங்காங்க அப்படின்னு உங்கள் இருதயம் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்பா என்ன சொல்கிறாங்க? தேவகுமாரனாகிய நானே வரேன். இன்றைக்கு உங்கள் வீட்டுக்கு அந்த அப்பா வராங்க. தேவகுமாரனாகிய நானே வரேன். அவர் வந்துட்டு ஒரே ஒரு கேள்விதான் கேட்பாரு, நீ சுகம் பெற விரும்புகிறாயா? அவர் என்ன சொன்னார் அதுக்கு? என்னைய தூதன் வந்து கலக்கும் போது முதலாவது இறக்கி விடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொன்னாரா? சொன்னாரா? நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்பா கேள்வி கேட்பாங்க உங்ககிட்ட, நீங்க என்ன பதில் சொல்லலான்னு இருக்கீங்க? ஆ, இன்னைக்கு யோசிச்சு பார்த்துக்கோங்க, சரிங்களா? என் அன்புக்குரியவர்களே, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றப் போகிறார். தேவகுமாரனாகிய இயேசு உங்களை தேடி வருகிறார். அவரே உங்களை விடுதலையாக்க போகிறார். என்னப்பா தூதன் கலக்கினாதான் சுகமா? என்னுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒரு வார்த்தை போதும். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். ஹல்லேலூயா. ஆமாம்மா, ஐயோ என்னால முடியலையே, இத்தனை வருஷமா வியாதியில இருக்கிறேனே, பார்க்காத ஆஸ்பத்திரி கிடையாது, போகாத டாக்டர் கிடையாது, போகாத மந்திரவாதி கிடையாது, எல்லார்கிட்டையும் போயாச்சு, எனக்கு சுகமே கிடைக்கலையே. இயேசு இன்றைக்கு உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கீங்களா? ஒன்றும் வேணாம், விசுவாசம் மட்டும் போதும். இங்க அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்கு தேங்காய், பழம், பால் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை, எதுவுமே வேணாம். உங்க இருதயத்துல இருந்து ஒரு விசுவாசம் எழும்புனா போதும், ஒரே நொடியில் அந்த அற்புதம் நடந்துரும். ஹல்லேலூயா. எங்க அப்பா அவ்வளோ அற்புதத்தை செய்ய இன்னைக்கு உங்ககிட்ட வந்துகிட்டு இருக்கிறாரு. இத்தனை வருஷம் காத்திருந்த உங்களுக்கு மனுஷர் வரல, தேவகுமாரனே இறங்கி வர்றார். தேவகுமாரனே இறங்கி வர்றார். இதுக்கு மேல என்ன வேணும்? இதுக்கு மேல என்ன வேணும்? அவரே உங்களை தேடி வர்றாருன்னா அப்புறம் வேற என்ன வேணும் இல்லையா? ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்பா இந்த வார்த்தையை உங்களுக்கு சொல்ல சொல்லும்போது. நானே வருவேன் என்று சொன்னார். யாராவது தூதனை அனுப்புவேன் தானே எப்பவும் சொல்லுவாங்க, ஆஹ் இல்லைன்னா அங்கேருந்து ஒரு வார்த்தை சொல்லுவேன் அப்படிம்பாங்க. இப்போ அப்படி சொல்லலை, நானே வருவேன், நானே வருவேன், நானே வருவேன். ஹல்லேலூயா. அவரே வந்து உங்களுக்கு அற்புதம் செய்ய போகிறார். நம்பலாமா? நம்புங்க. விசுவாசிக்கலாமா? விசுவாசிங்க. விசுவாசிச்சாதான் அந்த மகிமை உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதுல இருந்து ஒரு அற்புதம் நடக்க போகுது. பார்க்கலாமா? சேலஞ்ச் எடுத்துக்கலாமா? நீங்க சொன்ன மாதிரி எனக்கு அந்த அற்புதம் நடக்கணும் அப்படின்னு நான் ஜெபம் பண்ணும்போது, நீங்களும் ஜெபம் பண்ணும்போது கட்டாயம் நடக்கும்.
நடக்கலைன்னா அப்போ நடக்காது. நடக்கலைன்னா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உண்மையா சொல்றேன், நடக்க நடக்காது. விசுவாசம் தாங்க வேணும், விசுவாசம் தான் வேணும். நான் அதை தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன். விசுவாசிக்கிங்களா விசுவாசிக்கிங்களான்னு எதுக்கு கேட்கேன்? அந்த விசுவாசம் உள்ள பூரணப்படும் பொழுது அப்படி ஒரு அற்புதம் சடனாக நடக்கும். இன்னைக்கு நடக்க போகுது. இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள அப்பா வர்றாங்க வர்றாங்க உங்க பக்கத்துல வர்றாங்க, உங்களை தொடுறாங்க, தூக்குறாங்க. ம் எனக்கு இத்தனை வருஷமா இப்படியே தான் இருக்கேன், படுத்த படுக்கையிலே தான் இருக்கேன். என் காரியம் எல்லாம் இத்தனை வருஷமா தோல்வியில தான் போய்கிட்டு இருக்கு. ஒன்றும் நடக்கிற பாடு இல்லை. நானும் பாஸ்டிங் இருந்து இருந்து பார்த்துட்டேன், சர்ச்சைக்கு போய் சர்ச்சுக்குள்ளேயே தான் கிடந்தேன் அப்படின்னு சொல்றீங்களா? பாருங்க, வேத புஸ்தகத்துல ஒரு அருமையான தாயாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவள் எவ்வளவேனும் நிமிர முடியாத கூனியாக இருந்தாள். அவள் எவ்வளவேனும் நிமிர முடியாத கூனியாக இருந்தாள். ஓ, அப்படிப்பட்ட ஒருத்தி ஆலயத்திலேயே இருக்குது. அந்த அம்மா ஆலயத்தையே தஞ்சமா வச்சிருக்கு, வேற எங்கேயுமே போறதில்ல, ஆலயத்திலேயே கிடக்கு. அந்த நிமிரவே முடியல. ஆனா இயேசு வந்தாரு. அங்க பிரசங்கம் பண்றதுக்காக கர்த்தர் எந்திரிச்சு நின்றுட்டு இருக்கும்போது அவளை பார்த்தாரு. அவள் மேல ஒரு தரிசனம் இருந்துச்சு. அவள் மேல கர்த்தருக்கு ஒரு தரிசனம் இருந்துச்சு. தேவகுமாரனாகிய இயேசு அவளை பார்த்தார், சுகமாக்குனார். என் அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு கூட நீங்க சர்ச்சே கதின்னு கிடக்கேன், ஆண்டவரே கதின்ட்டு இருக்கேன், நான் மற்றவங்கெல்லாம் வந்து அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, என் கூட உள்ளவங்களே அங்கங்கெல்லாம் போகிறாங்க, ஆனால் நான் அப்படி போகக்கூடாது, கர்த்தருக்கு பிரியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் நான் கர்த்தரே கதின்னுட்டு இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு அற்புதம் நடக்கலைன்னு நினைக்கிறீங்களா? ஏசப்பாவே வர, தேவகுமாரனே உங்களை தேடி வர்றாரு, தேவகுமாரனே உங்களை தேடி வர்றாரு. விசுவாசிக்கீங்களா? ஆ, இந்த சபைக்குள்ளேயே அவள் கிடக்கிறாள். எவ்வளவேனும் நிமிர முடியாத ஒரு கூனி. அது கற்பனை பண்ணி பாருங்க எப்படி இருந்திருக்கும். ம், நீங்களும் நானும் சர்ச்சைக்கு போவோமா? போவோமா? நமக்கே நின்று எழுந்திருச்சு நிமிர்ந்து நிற்க முடியல. இந்த இதில் நாம எப்படி சர்ச்சுக்குள்ளே போய் உட்கார்றதுன்னு நம்ம நினச்சிருவோம் இல்லையா? ஆனால் இந்த மகள் அங்கேயே தான் இருக்காங்க, சர்ச்சே கதின்னு கிடக்காங்க. அப்ப நான் பார்த்துக்குங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நீங்கள் உங்களுக்கு விசுவாசம்தான் வேணும்னு அவங்களுக்கு சொல்லிட்டேன். கர்த்தர் அற்புதம் செய்ய போறாரு, சரியா? அந்த அற்புதத்தை நாம இப்ப பெற்றுக்கொள்ள போகிறோம். ஹல்லேலூயா. அந்த அற்புதம் இப்ப நடக்க போகுது, உங்களுக்கு நடக்க போகுது, சரியா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடக்க போகுதுன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, விசுவாசம்தான். என் பிள்ளையே, நான் காத்துட்ருக்கேன், இத்தனை வருஷம் நான் காத்துட்ருக்கேன், எனக்கு எந்த அற்புதமும் நடக்கலை, ஏதாவது ஒரு அற்புதம் நடக்கணும்னு நான் தேடிக்கிட்டே இருக்கேன், எனக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்கல்ல. ஆ, எல்லாருக்கும் அற்புதம் நடக்கு, ஆட எல்லாரும் சாட்சி சொல்கிறாங்க, அதெல்லாம் உண்மையா? அப்போ ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது? அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதானா? ஆ, அதெல்லாம் உண்மைதானா? ஏன் என் வாழ்க்கையில மட்டும் நடக்கல? நானும் ஏசப்பா தானே கதின்ட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒருவேளை அவங்களுக்கு அவங்க மூலமா அற்புதம் நடந்துச்சு, இவங்க மூலமா அற்புதம் நடந்துச்சுன்னு இருக்கும். ஆனா உங்களுக்கு அப்படி அல்ல. தேவகுமாரனாகிய இயேசுவே இறங்கி வந்து இன்னைக்கு அற்புதம் செய்ய போறார். இதுதான் தேவன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள சொன்ன ஒரு வார்த்தை. விசுவாசிக்கீங்களா? ஆ, எத்தனை ஆண்டு நான் காத்திருக்கேன், எத்தனை ஆண்டு நான் காத்திருக்கேன், எனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேதனைப்பட்டீங்க தானே? ஆ, என்ன கஷ்டப்பட்டீங்க. ம், ஆனா இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்துருச்சு. விசுவாசிக்கீங்களா? நம்ம ஜெபம் பண்ணும்போது என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. நான் அப்பாட்ட சொல்லிட்டு தான் வந்தேன், ஏசப்பா என் கூட சேர்ந்து அவங்க ஜெபம் பண்ணுவாங்க, அப்போ அந்த அற்புதம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். கண்டிப்பா ஏசப்பா அற்புதம் செய்கிறேன்னு இருக்காங்க. உங்களுக்கு இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்த உங்களுக்கு, சரிங்களா? அப்போ அந்த அற்புதம் இன்னைக்கு நடக்க போகுது. இது வரைக்கும் எனக்கு நடக்கலையே, இன்னைக்கு எப்படி நடந்துரும் அப்படி சந்தேகம்லாம் படக்கூடாது. அப்படி சந்தேகப்பட்டா ஏசப்பாவை பிரியப்படுத்த முடியுமா சொல்லுங்க? முடியாது தானே. இன்னைக்கு நாம ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, என்னால என்ன செய்ய முடியல, நம்ப முடியல, எனக்கு விசுவாசமே இல்லாம போச்சு. ஏன்னா நான் இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, அந்த டென்ஷன். இப்ப என்னை மன்னிச்சுக்கங்க, நான் என்னையும் உங்ககிட்ட ஒப்பு கொடுக்கேன், எனக்கு ஒரு அற்புதத்தை மட்டும் செஞ்சிருங்கன்னு சொல்லி உங்களை தாழ்த்தி அப்பாட்ட ஒப்பு கொடுங்க. அவர் தாழ்மை உள்ளவருக்கு தமது கிருபையை அளிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். என் பிள்ளைகளே, தேவன் இன்றைக்கு உங்களோடு பேசிட்டு இருக்கிறார். நான் அல்ல, கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு பேசிட்டு இருக்கிறார். என்ன பேசுறாரு? எம்மாடி அவ்வளவுதான், வாழ்க்கையில எத்தனை வருஷம் நடக்காததா இனிமே நடக்க போகுது, இதுதான் நடக்கிற காரியம் இல்லை அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்களா? அந்த விஷயத்துலதான் கர்த்தர் அற்புதம் செய்ய போறார். ஏன் எனக்கு மட்டும் இப்படி இருக்கு, எல்லாரும் அற்புதம் பெற்றுக்கிட்டு சாட்சிலாம் சொல்லுதாங்க, எனக்கு மட்டும் தானே சாட்சி சொல்றதுக்கு டைமே இல்லை, எனக்கு மட்டும் தானே சாட்சி சொல்ற அளவுக்கு அற்புதமே நடக்கலை அப்படின்ட்டு உங்க மனசு வேதனைப்பட்டுச்சு பார்த்தீங்களா? அதுக்காக தான் தேவகுமாரனாகிய இயேசு சொன்னாரு, நானே அவர்களுக்கு அற்புதத்தை செய்ய அவர்களோடு இணைபட போகிறேன், இறங்கி வரப்போறேன்ட்டார். ஹல்லேலூயா. இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லுங்க. ஆ? மற்றவங்களுக்கெல்லாம் யாராவது ஒரு தேவதூதனை அனுப்பி வச்சிருந்தாரு குளத்தை கலக்கிறதுக்கு, அதுல இறங்குறதுக்கு. ஆனா உங்களுக்கு மட்டும் தேவன் இறங்கி வருகிறார். தேவகுமாரன் இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள வர்றாரு. இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லுங்க. அவர் இறங்கி வந்து அந்த அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அவர் இறங்கி வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் வேற ஒண்ணும் செய்ய வேண்டியது இல்லை. அவர் செய்ய நினைத்தது தடைபடாது. அவருக்கு இன்னைக்கு உங்க மேல ஒரு கண்ணு வந்துட்டு உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணும்னு அவர் முடிவு பண்ணிட்டார். நீங்க எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த மனுஷன் செய்வாங்க, இந்த மனுஷன் செய்வாங்க, இப்படி நடக்குமா அப்படி நடக்குமான்னு ஒவ்வொருத்தரையா தாங்குனீங்க, ஒன்றும் நடக்கல. ஆனா இப்போ ஒண்ணு நடக்குது. தேவகுமாரனே உங்களை தேடி வர்றாரு. எப்படி இருக்கு? அவரே இறங்கி வந்து உங்களை ஆசீர்வதிக்க போறார். அதைத்தான் சொல்ல சொன்னார், நானே வருவேன், நானே வருவேன். காத்திருந்த உங்களுக்கு அவர் சொல்லுகிற இந்த நல்ல வார்த்தையை விசுவாசிங்க. அவர் சொன்ன ஒரு காரியம் தான், என் பிள்ளைங்கிட்ட சொல்லு, நானே போய் என்ன செய்ய போறேன், இந்த அற்புதத்தை அவங்களுக்கு செய்ய போறேன். ஆமென். வேற எதுவும் கிடையாது. தேவனே இறங்கி வந்து இந்த அற்புதத்தை செய்ய போகிறார். எவ்வளோ பெரிய அற்புதம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னைக்கு இப்போ இந்த ராத்திரியில நடக்க போகுது. ஆமென். எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். இந்த வார்த்தையை தந்துட்டு இதை என் பிள்ளைகள்கிட்ட சொல்லுன்னு கர்த்தர் சொல்லவும் எனக்கு அவ்வளோ சந்தோஷம். ஆகா, எல்லாருடைய துக்கத்தையும் கர்த்தர் சந்தோஷமா மாத்திட்டாரா, அப்படி இதுக்கு மேல வேற என்ன வேணும்? நானே வருவேன்னு வேற சொல்லிட்டாரா, அது வேற. ஐயோ, எனக்கு சந்தோஷத்துக்கு அளவே இல்லை, தலைகால் புரியல. இன்னைக்கு ஏசப்பாவே உங்க வீட்டுக்குள்ள வர போறாங்க. நம்ம ஜெபம் பண்ணும்போது அவரே வந்து அவரே சுகத்தை கொடுக்க போறாரு, அவரே உங்களுக்கு அற்புதத்தை செய்ய போறாரு. அப்புறம் வேற யாரு வரணும்? ம் வேற யாரும் வரணுமா? இத்தனை நாள் வராதவங்க இனிமே வரப்போறாங்களா? சரியா? ஆகவே நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். சரியா? ஏசப்பா எனக்கு இந்த அற்புதம் நீங்க செய்யுங்க, நான் விசுவாசிக்க. இத்தனை வருஷம் உங்களுக்காக நான் காத்திருந்தேன், நீங்களே எனக்கு இந்த அற்புதத்தை செய்ய இறங்கி வரேன்னு சொல்லிட்டீங்க. இதுக்கு மேல எனக்கு என்ன வேணும்? நீங்க வாங்கப்பா, எனக்கு இந்த அற்புதத்தை செய்யுங்கப்பா, நான் பட்ட பாடுக்கெல்லாம் ஒரு முடிவு வரட்டும்பா, என் பிள்ளைக்கு ஒரு நல்ல வாழ்வு வரட்டும்பா, என் கடன் மறையட்டும்பா, என் பாடுகள் எல்லாம் நீங்கட்டும்பா, என்னை தூக்குங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்போம்மா. ஆண்டவர் இந்த அற்புதத்தை இன்னைக்கு இந்த நொடி உங்களுக்கு செய்ய ஆசைப்படுறார். முப்பத்தெட்டு வருஷம் பொறுமையா காத்துட்டே இருந்தான். அவன் மனம் சலிச்சு போகல, அவன் வேதனைப்படலை. சொன்னது என்ன தெரியுமா? தேவதூதன் குளத்தை கலக்கும் போது என்னை இறக்கி விடுறதுக்கு யாரும் இல்லைன்னு தான் சொன்னானே தவிர, ஆ முப்பத்தெட்டு வருஷமா கிடைக்காத சுகம் இனிமே கிடைக்கமாக்கும், அது எனக்கு எதுக்கு அப்படி அவன் சொல்லவே இல்லைம்மா.
ஒருவேளை நீங்கள் கூட நினச்சிட்டு இருக்கலாம், ஆட என் புருஷன் எங்கே திருந்த, ஒரே குடி, இவர் திருந்துவாருன்னு இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்கலை. என் பிள்ளை கவலைப்படக்கூடாது, இன்னைக்கு உங்களுக்கு அந்த அற்புதம் நடக்கு. உங்கள் குடிகார கணவனை கர்த்தர் திருத்துறாரு. சரியா? எனக்கு குழந்தையே இல்லையே, இத்தனை வருஷம் காத்திருந்தேன், பாபு எனக்கு தரவே இல்லை, இனிமேல் எப்படி கிடைக்க போகுது, இனிமேல் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? கலங்காதீங்க, அந்த தேவகுமாரனே உங்களுக்கு இறங்குவார். எப்படி சாராளுக்கு ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்ற பின்பு குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு பலன் கிடைச்சிச்சோ, அதுதான் தெய்வீக பலன். அந்த பலத்தினால உங்களை இடைக்கட்ட போறார். அந்த பலத்தினால நீங்க கர்ப்பம் தரிக்க போறீங்க. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொன்னார் பார்த்தீங்களா? அந்த பலத்தினால தேவன் உங்களை இடைக்கட்ட போகிறார். விசுவாசிக்கீங்களா? விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று சொல்லப்பட்டிருக்கு. என் அன்புக்குரியவர்களே, அப்பா இந்த வார்த்தையை சொன்னாரா? என்னென்று சொன்னார் தெரியுமா? நானே வருவேன், நானே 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 என் பிள்ளைக்கு அற்புதம் செய்வேன், நானே போய் அந்த காரியத்தில் இரக்கம் செய்வேன், நானே விடுதலை ஆக்குவேன், நானே இதை செய்ய போறேன்னு சொன்ன உடனே எனக்கு கிடைச்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. அப்போ நானே செய்வேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உங்களை தேடி வர்றார். நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிக்க போகிறோம், வேற ஒன்றும் நம்ம செய்ய போகிறதில்ல. சரிங்களா? இன்னைக்கு நம்ம ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து, ஏசப்பா நீங்கள் எனக்கு அற்புதம் செஞ்சால் போதும், நீங்கள் என்னை தேடி வந்தால் போதும், நான் இத்தனை வருஷம் காத்திருந்தேன், என்னை தேடி வரேன்னு சொல்லியிருக்கீங்க, வாங்கன்னு நம்ம கூப்பிட போகிறோம். அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அவர் வந்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கியா மகளே? விசுவாசிக்கீங்களா மகனே? ஏ அப்பா, இத்தனை லட்சம் கடனாகி போச்சு, நான் என்ன செய்யன்னு தெரியல, எனக்கு விசுவாசமே வரமாட்டேங்குது, அவர் எப்படி என்னைய தூக்குவார் இதுல இருந்து அப்படின்னு நினைக்கிங்களா? சர்வ வல்லவருக்கு இதெல்லாம் ஒரு கால் தூசுக்கு சமம். அவரால் முடியும், அவர் செய்வார். உங்களுக்கு அற்புதம் செய்யணும்னு திட்டம் பண்ணிட்டாரு, செய்து தருவார். சரியா? நீங்க விசுவாசிங்க. இன்னைக்கு ஏசப்பா உங்களை தேடி தான் வராங்க. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வர்றாங்க, உங்களுக்கு அற்புதம் செய்வதற்காக. ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய பாக்கியத்தை நமக்கு தர்றாங்க பாருங்க. அப்போ நம்ம அதை இழக்கலாமா? இழக்கக்கூடாதுல்ல. இன்னைக்கு ஜெபம் பண்ண போகிறோம், ஏசப்பாட்ட நம்ம கேட்க போகிறோம். யார் யாருக்கு என்ன பிரச்சனையோ அதை தான் நம்ம சொல்லி ஜெபிக்க போகிறோம். இப்போ ஜெபிக்க போகிறோம். சரிங்களா? ஆண்டவரே, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, எனக்கு இந்த போராட்டம் இருக்குது, எனக்கு இதுலேருந்து விடுதலை தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க போகிறோம். கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறாரு. ஜெபிக்கலாமா? என் கூட சேர்ந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? கடன் பிரச்சனையா? குழந்தை இல்லையா? திருமணம் ஆக மாட்டேங்கா? படிக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கீங்களா? என்ன பிரச்சனை? நோயில் இருக்கீங்களா? பேய் பிசாசினுடைய கோளாறு இருக்கா? பயமா இருக்கா?
உங்க கணவர் குடிச்சிட்டு இருக்கிறாரா? உங்க மகன் ட்ரக் அடிக்டா இருக்கிறானா? ம் யாருக்குமே தெரியாம செய்த உதவினால மாட்டிக்கிட்டீங்களா? என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஏசப்பாட்ட சொன்னோம், அவர் உடனே இரக்கம் செய்கிறவரா இருக்கிறார். இறங்கி உங்களை விடுதலை ஆக்குறவரா இருக்கிறார். கேட்போமா, ஏசப்பா எனக்கு இறங்குங்கப்பான்னு சொல்லி கேட்போமா? அந்த தெய்வத்தை நோக்கி கூப்பிடுவோமா? ம் அவரே சொன்னது இது. எப்படி விடுதலையாக்க போகிறீங்கப்பான்னு கேட்டேன். அப்பா சொன்னாங்க, நானே இறங்கி வந்து விடுதலையாக்குவேன், நானே வருவேன், நானே வருவேன். அப்போ அவர் வருவார் தானே. அப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? ஆ கேட்கலாமா கர்த்தர்ட்ட? ஏசப்பா எனக்கு இறங்குங்கன்னு சொல்லுவோமா? அவரே இறங்கி வரேன்ட்டார்ல, அப்போ நம்மளை கைவிடுவாரா? கைவிட மாட்டார். ஓகேயா? ஸ்தோத்திரம். பிதாவே உமக்கு நன்றி. இந்த வேளையிலும் கூட தகப்பனே, உங்கள் பிள்ளைகளை உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். யார் யார் என்னோடு இணைந்து பாரத்தோடு ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருக்கும் ஒரு விடுதலை சுகத்தை நீர் வந்து இறங்கி செய்ய போகிறதற்காக நன்றி. தேவகுமாரனாகிய இயேசுவே, நீரே இதை செய்தீர் என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. விடுதலையாக்குங்க, விடுதலையாக்குங்க. நோயிலிருந்து, பேயிலிருந்து, வியா வியாதியிலிருந்து, குழந்தை இல்லை என்கிற அந்த கவலையிலிருந்து அந்த வியாதனை மாறட்டும், வலி விலகட்டும், கடன் மாறட்டும், வீடு கட்டப்படட்டும், திருமணமாகட்டும், பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கட்டும், வெளிநாடுகளுக்கு போக ஆசைப்படுகிறவர்கள் வாசல்கள் திறக்கட்டும், பிள்ளைகளுடைய வாழ்க்கை எல்லாமே ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இது வரைக்கும் மனிதர்களை நம்புனீங்க, இப்போ தேவகுமாரனே இறங்கி வந்து உங்களை விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். நன்றி அப்பா, விடுதலையாக்குகிறதுக்காக நன்றி. அநேகர் விடுதலையாக்கப்பட்டு கொண்டிருக்கீங்க. உங்கள் வயிற்று வலி குணமாகிறது, கேன்சர் குணமாகிறது, கண் பார்வை தெரிகிறது. எத்தனை நோய் மறைஞ்சிட்டு இருக்கு தெரியுமா? ஏசப்பா உங்களை தொடுகிறத நான் பார்த்துட்டே இருக்கிறேன். அநேகர் விடுதலையாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அநேகர் விடுதலையாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அவ்வளோ பெரிய அற்புதம் நடந்து கொண்டே இருக்குது. கர்த்தருடைய மகிமை இறங்கி கொண்டிருக்கு. நடக்க முடியாதவங்க நடக்க முடியுது. கால்களில் பலன் உண்டாகி கொண்டிருக்கிறது இயேசுவின் நாமத்தினால. அந்த ரத்தத்தை வைத்து நான் ஜெபிக்கிறேன். விடுதலையாக்கப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. எலும்புங்க, எலும்புங்க, நடந்து பாருங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுத்து கொண்டு இருக்கிறார். எல்லா பிரச்சனைக்கும் முடிவு இன்னைக்கு வந்துருச்சு, வந்துருச்சு. இயேசுவே உங்களை தேடி வந்திருக்கிறார். அவருடைய மகிமை உங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறது. விடுதலையாக்கப்பட்டீங்க, விடுதலையாக்கப்பட்டீங்க. உங்க துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ அவங்கள தொட்டிருக்கிறார், உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். இன்று முதல் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.